ஹைடியஸ் வணக்கம். Chennai azhagi Azhagu கலையிலேருந்து உங்கள் குழஞ்சி கிருஷ்ணா. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஒரு ஐ மேக்கப் கிளாஸ் தான். இந்த ஐ மேக்கப் கிளாஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னா, நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதை பொறுத்து தான் அது உதவிகரமாக இருக்கும். ஐ மேக்கப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கணும். ஒரு மேக்கப்பில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஐ மேக்கப், லிப் மேக்கப் தான். லிப்புக்கு கலர் கரெக்டாக சூஸ் பண்ணுற மாதிரியே ஐ மேக்கப்புக்கும் கலர்ஸு அவங்க ட்ரெஸ்க்கு தகுந்த மாதிரியும் இருக்கணும், அவங்க ஸ்கின் டோனுக்கு தகுந்த மாதிரியும் இருக்கணும், அவங்களுக்கு எடுப்பாகவும் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் உங்களுடைய மேக்கப் லுக் வந்து ரொம்ப அழகாக இருக்கும் இல்லையா? இப்போ நீங்கள் ஐப்ரோஸை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு முதல்ல பாருங்கள். ஒரு பென்சில் எடுங்க, ஷேப்ஸ் அழகாக வரைஞ்சி பாருங்கள். ஆர்ச் டைப்லேயும் ரவுண்ட் டைப்லேயும், ஹை ஆர்ச்சு ஒரு சிலவங்க கேட்பாங்க, மீடியம் ஆர்ச் கேட்பாங்க, ஒரு சிலவங்க ஆர்ச் இல்லாமல் ரவுண்டில் கேட்பாங்க. இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு டுவெண்ட்டி மினி டுவெண்ட்டி டைம்ஸாவது நீங்கள் ஐப்ரோஸ் வரைஞ்சி பார்த்தீங்க அப்படின்னா ஐப்ரோஸ் ரொம்ப அழகாக வந்துடும். இது ஒரு ஐ டம்மி, இதில் முடி கிடையாது, நம்மளே புதுசாக உருவாக்கியிருக்கோம் இல்லையா? இந்த ஐப்ரோ எப்படி இருக்குது அப்படின்றத உங்க கமெண்ட் பண்ணுங்கள். என்னை விட இன்னும் அழகாகவே நீங்கள் வரைவீங்க. ஐப்ரோ வரைஞ்சி முடித்த உடனே ஐ பேஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் நம்ம கன்சிலர் பேலட்லேயே கிடைக்கும். கன்சிலர் பேலட் எடுத்திங்கன்னா அதில் இருக்கிறதுல பிரைட் கலர், இருக்கிறதுல பிரைட் கலராக இருக்கணும். ஸ்கின் டோன் கலரில் இருக்கிறதுல பிரைட்டாக இருக்கக்கூடிய கலர்ஸாக பார்த்து எடுத்து ஐப்ரோஸு ஐப்ரோஸ்க்கு கீழே அந்த ஐ பேஸை வரைங்க. அதே மாதிரி ஐப்ரோக்கு மேலே வரைகிறதா இருந்தால் ஸ்கின் டோன் கலரில் சூஸ் பண்ணிக்கோங்க. இது ரெண்டு விதமாக நீங்கள் எடுத்தாகணும், சரிங்களா? முடிச்சுட்டு அந்த ஐ பேஸ் வரைஞ்சதுக்கப்புறம் அது மேலே வெறும் ப்ரெஷ்ஷால் டச்சப் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஈரப்பதம் கொஞ்சம் குறைஞ்சிட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா காம்பேக்ட் பவுடர் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், ஓகேவா? இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஐ பால்ஸ் ஒவ்வொருத்தவங்களுக்கும் கண்ணுடைய ரவுண்ட் பகுதி சின்னதாக இருக்கும், பெருசாக இருக்கும், மீடியம் சைஸாக இருக்கும். அவங்களுடைய ஐ பாலை சுற்றி ஒரு டார்க் ஷேடோ எடுத்துக்கோங்க. அதாவது நான் ஒரு ரெட் கலர் சாரீக்கு வரைஞ்சிருக்கேன் அப்படின்னு நினச்சிக்கோங்க. நல்ல டார்க் ரெட் கலர் சாரீக்கு நான் வரைஞ்சிருக்கேன். அப்போ நான் மெரூன் கலர் எடுத்து மேல் பகுதியில் டச்சப் கொடுத்துருக்கேன். அந்த ரவுண்டு ஐபால்ஸ் சுற்றி டச்சப் கொடுத்து முடிச்சுட்டு திரும்பி ஐ பேஸ் எடுத்திருக்கேன். மீண்டும் மீண்டும் ஐ பேஸ் எடுத்து கரெக்டான ஒரு ஷேப் வரைஞ்சிருக்கேன். எதுக்காக ஐ பேஸ் எடுத்திருக்கோம்? உள்ளார வரைகிற கலர் வந்து நேச்சுரலாக நீங்கள் என்ன கலர் எடுக்கிறீங்களோ அந்த கலரை அப்பட்டமாக காமிக்கணும். அப்போ தான் ஐ மேக்கப் அழகாக இருக்கும், சரிங்களா? ஸ்கின் டோன் கலர் எடுக்கக்கூடாது, இருக்கிறதுல பிரைட் கலர் தான் கொடுக்கணும். கொடுத்துட்டிங்க. கொடுத்ததுக்கப்புறம் மீண்டும் அந்த மெரூன் கலர் மேலே ஐபால்ஸில் வரைஞ்சிங்கல்ல, அந்த கலரை அந்த ஐயோடைய எட்ஜில் டச்சப் கொடுங்க. அப்படி டச்சப் கொடுக்கறதுனால நீங்கள் அந்த ரவுண்டு வந்து தனியாக தெரியாமல் அது கூடயே இருக்கிற மாதிரி எம்போஸாக உங்களுக்கு அழகாக தெரியும். அதுக்கப்புறம் மெரூன் கொடுத்ததுக்கப்புறம் red colour, pure red colour எடுத்து ஐ பேஸ் மேலே அப்ளை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், அந்த ஐ பேஸ் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு அந்த ரெட் கலர் ரொம்ப அழகாக தெரியுது. இல்லை அப்படின்னா அது அந்த ரெட் கலராக தெரியாது, வேறு ஒரு ஸ்கின் டோனாக தான் தெரியும். சரிங்களா? நம்மளோட இலவச வகுப்புகளை இப்போ தான் நீங்கள் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா makeup artist, mehndi artist, beautician தனித்தனியாக இருக்குது. இதை நீங்கள் யூடியூப் சேனல்லையே ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தீங்கனாலே உங்களால் உங்களால் ஈஸியாக கற்றுக்க முடியும். யூடியூப் சேனலில் நீங்கள் ஃபுல் கோர்ஸுமே பேசிக் டு அட்வான்ஸ் கோர்ஸ் வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? இப்போ நான் மெரூன் கொடுத்தேன், ரெட் கொடுத்தேன், அடுத்து ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்கேன். ஆரஞ்சு கொடுத்து முடிச்சுட்டு எல்லோ கொடுக்குறேன். இப்படி நான் எடுக்கிற கலர்ஸ் எல்லாமே அப்படியே தெரியுது அப்படின்னா அதுக்கு காரணம் நான் கொடுத்துருக்க eye base skin tone colour கிடையாது. உங்களுடைய காம் இதில் கன்சிலர் பேலட்லேயே நல்ல ஒயிட்டாக இருக்கக்கூடிய, அதாவது ஃபேர் ஸ்கின் டோனில் இருக்கக்கூடிய கன்சிலர் தான் எடுத்திருக்கேன். அதனால தான் உங்களுக்கு அழகாக தெரியுது. சரிங்களா? இதெல்லாம் முடித்ததுக்கப்புறம் ஹைலைட்டிங் ஏரியா, ஐக்கு ஹைலைட்டிங் ஏரியா ரெண்டு இடம். ஒன்று ஐப்ரோடைய ஆர்ச் இடம், இன்னொன்று ஐயோடைய, அதாவது நோஸ் ப ஒட்டி இருக்கு இல்லைங்களா, ஆரம்ப பகுதி, கண்ணுடைய ஆரம்ப பகுதி, அந்த பகுதி உங்களுக்கு ஹைலைட்டிங் ஏரியா. இந்த இடத்துல நீங்கள் ஹைலைட்டிங் கொடுத்தீங்கன்னா தான் சூப்பராக ஐ ஐ ஷேடோஸ் அழகாக தெரியும். சரிங்களா? இப்போ இந்த ஐ ஷேடோ எப்படி இருக்குது, இந்த கலர் காம்பினேஷன் எப்படி இருக்குது, சூரிய உதயம் எப்படி உருவாகி வருமோ அந்த மாதிரி டார்க்லேருந்து லைட் வரைக்கும் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். நோஸ் கிட்ட கான்டூர் கொடுக்கறதுனால என்ன ஆகுதுன்னா அந்த ஐயையும் நோஸையும் ரொம்ப அழகாக காமிக்கும். அதுக்கப்புறம் நோஸ்க்கு ஹைலைட்டிங் கொடுத்துருக்கேன் நான். இது வந்து நம்மளுடைய ஒரிஜினல் நோஸ் கிடையாது, ஆனால் ஒரிஜினல் ஃபேஸ்க்கும் நம்ம சேம் இதே மாதிரி தான் நம்ம செய்ய போகிறோம். சரிங்களா? நம்ம ஃப்ரீ கோர்ஸில் ஜாயின் பண்ணிட்டீங்களா? இது நீங்கள் வரைஞ்சிருக்கீங்க அப்படின்னா இதே மாதிரி ஐ மேக்கப் முடிச்சிருக்கீங்க, ஹேர் ஸ்டைல் முடிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய hair style, eye makeup, makeup, flower making இதெல்லாமே நீங்கள் ஃபோட்டோ எடுத்து கொலாஜ் பண்ணி அதை கலர் பிரிண்ட் எடுத்து உங்களுடைய நோட்ஸில் ஒட்டிக்கலாம். அதாவது இன்டர்நெட்டில் இருந்து சோஷியல் மீடியாவில் இருந்து எடுத்து ஒட்டுறதை விட நீங்கள் செய்கிற ஒர்க் ரொம்ப அழகாக இருக்கும், அதை ஒட்டுங்க. சரிங்களா? நம்ம Chennai azhagi Azhagu kalai நிறுவனம் இருபது வருஷங்களாக இருக்குது. இதில் பன்னெண்டு வருஷத்துக்கு மேலே உங்களுக்கான ட்ரைனிங் போயிட்டுருக்கு. நம்ம கொரோனா டைமில் இருந்து, இந்த கொரோனா டைமில் இருந்து நம்ம ஃப்ரீ கோர்ஸ் எத்தனை வருஷமாக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு வருஷம் முடிஞ்சு ஐந்தாவது வருஷத்தை தொட்டுட்ருக்கு. இந்த கிளாஸை நாங்கள் தொடர்ந்து நிறுத்தாமல் சொல்லி கொடுத்துட்ருக்கிறதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தான். ஏன்னா பயங்கர ஊக்கத்தோடு, அதாவது ஆக்கத்தோடையும் சரி, எங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறீங்க, எங்களுக்கு ரொம்ப அதிகப்படியான ஊக்கம் அளிக்கிறீங்க. இந்த கிளாஸ் கொடுங்க, அந்த கிளாஸ் கொடுங்கன்னு கேட்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது போல் ஒவ்வொரு கிளாஸையும் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், இது இப்படி இருக்குது அப்படின்ற விஷயத்தையும், அதே சமயம் உங்களுக்கு என்ன கிளாஸ் வேணுன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்தடுத்த கிளாஸ் நாங்கள் கொடுக்குறோம். இப்போ ஐ மேக்கப்பை நான் மே மேட் ஃபினிஷிங்கில் கொடுத்தேன். இப்போ ஒரு லைட்டாக கிளாஸி லுக் வேணும் இல்லையா, அதுக்காக கோல்டு கலர் ஐ ஷேடோவை எடுத்து கோல்டு கலர் கிளாஸி லுக்கு கொடுக்கக்கூடிய ஷேடோவை எடுத்து மேலே டச்சப் கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி அதே கன்சிலர், ஸ்கின் ஃபேர் ஸ்கின் கன்சிலரை எடுத்து ரவுண்ட் கொடுத்துருந்தேன். அந்த ஷேடோ வந்து எம்போசிங்காக அழகாக தெரியறதுக்காக. சரிங்களா? இந்த ஐஷேடோவை ட்ரை பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் குழுவில் அனுப்புங்க. இந்த ஐஷேடோ கலர்ஸ் பிடிச்சிருக்கா, இது நல்லா இருக்கா, இதில் என்ன குறையா இருக்குது அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள்.